Welcome to Arul cooking channel. இன்றைக்கி வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ஹோம்மேட் சாக்லேட் தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு அதிக இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லை, வெறும் மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். நட்ஸு உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. ஒரு கிண்ணம் பவுடர் வெல்லத்தை எடுத்திருக்கேன். அதே கிண்ண அளவுக்கு கொக்கோ பவுடர், கொஞ்சமாக நட்ஸு. குழந்தைங்க சாப்பிட்றதால கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு நான் நட்ஸு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே அளவுக்கு பட்டரை நல்லா உருக்கி எடுத்திருக்கேன், அதையும் ஊற்றிக்கிங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ மூணையுமே ஒரே அளவுக்கு எடுத்துக்கங்க. அதாவது வெல்லம், கொக்கோ பவுடர், பட்டர், இது மூணையும் ஒரே அளவுக்கு எடுத்துக்கங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. தண்ணி பால் எதுவுமே ஊற்ற வேண்டாம். இது மூணு மட்டும் அரைங்க. வெல்லத்தில் இருக்கிறது அந்த கொக்கோ பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி உருகி வரும். இப்போ நான் இதை வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸில் தான் மாற்றிக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட டிஃபன் பாக்ஸ் எதில் வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம். இது நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக நான் நட்ஸு சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ளைனாக வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக முந்திரி, வால்நட், பாதாம், கொஞ்சமாக பம்கின் சீடையும் மேலே தூவி விட்டுருக்கேன். இது ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சூப்பரான ஹோம்மேட் சாக்லேட் ரெடி. இப்போ நமக்கு ஏற்ற மாதிரி நான் பீஸ் போட்டுக்கிறேன். நான் நான் ஒரு ஆறு பீஸ் வர்ற மாதிரி போட்டுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.